Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டான ரொம்பவே சாஃப்டான இனிப்பு பிடி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்காக ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான். இந்த மாவு வந்து நம்ம கடாயில் சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதை வந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா சூடாகி வரணும், அது வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து கையில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா மாவு வந்து சூடாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இதே கடாயில் வச்சுருந்தோன்னா அந்த கடாயில் அடியில் இருக்க சூட்னால ஒரு வேளை மாவு தீஞ்சிடும். அதனால் வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம இதை மாற்றிடலாம். வேறு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு நம்ம நல்லா இடித்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்து கூடவே இப்போ நம்ம இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். தண்ணி வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மாவு எதில் எடுக்கீங்களோ அதே கப்பாலேயே எல்லா பொருளையும் அளந்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதை வந்து நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா உருகி வந்ததும் தேங்காவை எடுத்து நான் பின்னாடி இருக்கிற அந்த பிளாக் பார்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காவையும் நம்ம இதில் சேர்த்துட்டு இந்த நெய்யோடு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நெய்யோட வறுப்பட்டு நல்ல ஒரு வாசனை வரும். கலர் வந்து நல்ல ப்ரௌன் கலராக மாறி வரும். அது வரைக்கும் இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வறுப்பட்டு ப்ரௌன் கலராக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கலாம். எள் வந்து நீங்கள் வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை கலர் எள் சேர்த்துருக்கேன். எள் சேர்த்ததுக்கு அப்புறமா எள்ளையும் சேர்த்துட்டு இந்த நெய்யில் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி சேர்க்கும் போது அதில் நம்ம கல் தூசு ஏதாச்சும் இருந்தால் கூட நம்மளுக்கு வடிகட்டியில் வந்துடும்.
இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து நல்லா கழுகிட்டு இதை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஊற வச்ச சிறுபருப்பையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு நாலு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம இதை ஒரு வாட்டி கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருந்த அரிசி மாவு எடுத்து இதோட சேர்த்துடலாம். நம்ம அரிசி மாவு சேர்க்குறப்ப ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு கெட்டி பட்டுடும். அரிசி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு இதை மூடிட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு இதை நம்ம ஆற விட்டுடலாம். நம்ம மாவு வந்து கையில் எடுத்தோன்னா எடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு சூடு இருந்தால் போதும். அது வரைக்கும் இதை நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து கை வச்சு எடுத்தோன்னா இப்போ நம்மளுக்கு எடுக்கிற சூடு தான் இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாவை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் மாவை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொழுக்கட்டை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வேணால் பிடிச்சிக்கோங்க. பிடி கொழுக்கட்டை பண்ணணும்னா இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருட்டிட்டு கையில் வச்சுட்டு இந்த விரலை வச்சு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு அழகாக பிடி கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம மிச்சம் இருக்க மாவு எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கொழுக்கட்டையை பண்ணி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை எல்லாமே நம்ம ஒரு இட்லி தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இட்லி குண்டால தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நல்லா சூடாகி வந்ததும் நம்ம இட்லி தட்டில் வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாமே எடுத்து சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த கொழுக்கட்டை வந்து நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும்.
இதோட கலர் வந்து இப்போ லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இதோட கலர் வந்து உங்களுக்கு நல்ல டார்க்காகவே கிடைக்கும். இதோட ஸ்வீட் பார்த்தீங்கன்னா மைல்டாக நல்லா சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வேளை கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா நம்ம அரை கப் வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே சாஃப்டான சூப்பரான இனிப்பு பிடி கொழுக்கட்டை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.